பள்ளிக்கூடத்துல வகுப்பறையில வாத்தியார் என்ன செய்வார்? ஒரு நூறு பிள்ளைங்க இருக்கிற சபையில ரெண்டு பேர் அடங்க மாட்டாங்க. அப்ப அந்த ரெண்டு பேர் தொல்லையா இருப்பாங்க, தொண்ணூத்தெட்டு பேர் அடங்கி இருப்பாங்க. அந்த தொண்ணூத்தெட்டு பேர் இவங்களை போல மாறிடக்கூடாதுன்னு சொல்லி சேட்டப்பட்ட ரெண்டு பேரை இவனும் போட்டு அடி அடி அடிப்பார். அந்த ரெண்டு பேர் அடிக்க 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 மீதி இருக்கிற தொண்ணூத்தெட்டு பேரும் தன்னால திருந்திடுவாங்க. அல்லாஹ்வுடைய பாணியும் இதுதான். நம்மை அழிப்பதற்கு ரொம்ப நொடியாக அல்லாஹ்வுக்கு இருந்த இடத்தில் நம்மை அல்லாஹ் பார்சல் செய்ய முடியும். அல்லாஹ்வுக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது. மேலான பெருமக்களை, தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது அல்லாஹ் நாடினால் நம்மளை அல்லாஹ் தஆலா கழிவு வழியாக வெளியே கொண்டு வந்திருக்கிறான். அற்பமான நுத்துஃபா, அந்த ஒரே ஒரு விந்து துளியின் மூலமாக அல்லாஹ் நம்மை உற்பத்தி செய்து இந்த நிலை வரைக்கும் நம்மை உருவாக்கி உட்கார வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இவையெல்லாம் எதற்காக? தொழுகை விடுவதற்காகவா? அது அல்லாஹ் அச்சம் இல்லாமல் வாழ்வதற்காகவா? இல்லை. ஆமனும் ஈமான் கொண்டவர்களை இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அடுத்து பேசுவான், வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் மரணிக்கக்கூடிய தருவாய் வந்தால் நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்க வேண்டாம். இந்த ஆயத்தை உள்வாங்கியதன் காரணத்தினால் தான் அந்த வயநாட்டு பகுதியில் உள்ள பல முஸ்லிம்கள் முஸ்லிமாக இருக்கும் நிலையிலே மௌத்தா போனார்கள்.